இதெல்லாம் எட்டு ரூபா பீஸ். இதெல்லாம் அப்புறம் இதெல்லாம் கிஃப்ட் டப்பா தான்.
ஓ, எட்டு ரூபாவா பிரதர்?
இது எட்டு ரூபா பீஸ், ஸ்கொயர் டைப்பு.
ஓகே, எட்டு ரூபா.
இது வந்து பதிமூணு ரூபா பீஸ் வரும், ரப்பர் டைப் மூடி.
ஓகே,
இது பிளெயின் வந்து எட்டு ரூபா வரும்.
எட்டு ரூபா வரும்.
இதில் பிரிண்ட் ஒன்பது ரூபா வரும்.
ஒன்பது ரூபா பிரிண்ட்டு. ஓகே ஓகே, ஒன்பது ரூபா.
இது வரும் பீஸ் ஒன்பது ரூபா.
ஓகே,
இது வரும் பீஸ் பதிமூணு ரூபா.
பதிமூணு ரூபா.
இது வரும் பீஸ் இருபது ரூபா.
இருபது ரூபாங்களா? ஓகே,
இது வரும் இருபத்தி ஆறு ரூபா பீஸ். இது இது வரும் எட்டு ரூபா.
இருபத்தாறு ரூபா. எட்டு ரூபா.
இதுவும் எட்டு ரூபா தான்.
எட்டு ரூபா.
இது வரும் பதினாறு ரூபா பீஸு.
ஓ, பதினாறு ரூபாங்களா? ஓகே.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா sowcarpet யில் இருக்கக்கூடிய நாராயண முதலி ஸ்ட்ரீட்டில் நம்பர் ஃபார்ட்டி டூவில் மெட்ரோ பிளாஸ்டிக் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய wholesale பிளாஸ்டிக் கடைக்கு தான் வந்திருக்கிறோம். உண்மையாகவே நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த ஷாப்பு உங்களுக்கு ஒரு பெரிய கிஃப்ட்டுன்ட்டு சொல்லலாம். ஏன்னா இவங்கள்ட்ட எல்லாமே வந்து சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள். ஏன்னா இது உண்மையாகவே ரொம்ப சின்ன வீடியோ தான், ஆனால் அதில் அவ்வளோ விஷயம் இருக்குது. உண்மையாகவே இந்த ஷாப்பு வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஷாப்புன்னு சொல்லிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ பிரதர், வணக்கம் பிரதர்.
ம் சொல்லுங்கண்ணா.
நம்ம ஷாப்பில் இன்றைக்கி என்ன பிரதர் கலெக்ஷன் பார்க்க போகிறோம்?
இன்றைக்கி வந்து மெடிக்கல் டப்பா வந்திருக்கு. இது மெடிக்கல் டப்பா சொல்லலாம், மல்டி பர்பஸ் சொல்கிறான்.
ஓகே ஓகே.
லேடிஸ்க்கெல்லாம் முக்கியமாக யூஸ் ஆகும் இதெல்லாம். கிளிப்பு, ரப்பர் பேண்டு, வளையல், நகை அந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம்.
ஓ, ஓகே.
இது ரேட் வந்து பதிமூணு ரூபாலேருந்து நூறுரூவா வரைக்கும் இருக்குது.
ஓ, நான் மொத்தம் நாலு சைஸ் இல்லை பிரதர்?
இதில் இப்போ சாம்பிள் நாலு சைஸ் இருக்குது. ஆனால் இது மொத்தம் ஒன்பது சைஸ் வரும்.
ஓ, சூப்பர் பிரதர்.
லாஸ்ட் ரேட் வந்து ஒன் டுவெண்ட்டி, பதிமூணு ரூபாலேருந்து ஒன் டுவெண்ட்டி வரைக்கும் இருக்குது.
ஆ, ஓகே
இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா இதுவும் அதே ப்ரப்போஸ் தான்.
ஓகே
இதில் வந்து பதிமூணு ரூபாலேருந்து இதுவும் நூறுரூவா வரைக்கும் இருக்குது. இதுலேயே ஒன்பது சைஸ் வரும்.
ஓகே. ஒன் ஒன்பது சைஸ் வரும்.
சாம்பிள் நம்பர் இப்போ நாலு தான் இருக்குது. ஒன்பது சைஸ் வரும் இதுலேயும்.
ஓகே ஓகே பிரதர். இதெல்லாம் வந்து பார்சலுக்கு வேறு எதுனா இதுக்கு பயன்படுத்தலாமா?
ஆ இது தான் ஸ்வீட் டப்பா போடலாம், அந்த மாரி இதெல்லாம் யூஸ் பண்ணலாம்.
ஓகே ஓகே ஓகே.
கிஃப்ட் நகையும் போட்டு வச்சுக்கலாம். லேடிஸ்க்கு முக்கியமாக யூஸ் ஆகும் இந்த மாரி ஐட்டம்லாம்.
ஓ, பேங்கிள்ஸு இந்த மாதிரி கிளிப்ஸு, வளையல் இந்த மாதிரி போட்டுக்கலாம்.
பேங்கிள்ஸு ஆ வளையலாக போட்டு வச்சுக்கலாம்.
Okay okay. ஆனால் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பதி பதிமூணு ரூபாயிலேருந்து.
இதில் இந்த ஐட்டம் வந்து பதிமூணு ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே
இந்த ஐட்டம் வந்து பதினஞ்சு ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
okay okay brother. Brother அடுத்த கலெக்ஷன் பிரதர்.
அடுத்து வந்து இந்தமாதிரி கிஃப்ட் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம்.
ஓகே
இது வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து எட்டு ரூபாலேருந்து லார்ஜ் சைஸ் நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா அந்த மாதிரி இருக்கும் இருக்குது.
ஓகே. ஓ ஓ ஓ, எட்டு ரூபாவா பிரதர்?
இதெல்லாம் எட்டு ரூபா பீஸ். இதெல்லாம் இது வந்து எட்டு ரூபா.
ஓகே ஓகே. உள்ளார ஸ்பூன் இருக்குது, மசாலா டப்பா ஓப்பன் பண்ணி காட்டுங்க.
உள்ள இது மசாலா டப்பா மாதிரி இதில் ஸ்பூன் வரும் உள்ள.
Okay okay okay
அப்புறம் இதெல்லாம் கிஃப்ட் டப்பா தான். இது எட்டு ரூபா பீஸ், ஸ்கொயர் டைப்பு.
ஓகே. எட்டு ரூபா.
இது வந்து பதிமூணு ரூபா பீஸ் வரும், ரப்பர் டைப் மூடி.
ஓகே,
இது பிளெயின் வந்து எட்டு ரூபா வரும்.
எட்டு ரூபா வரும்.
இதில் பிரிண்ட் ஒன்பது ரூபா வரும்.
ஒன்பது ரூபா பிரிண்ட்டு. அது சைஸ் எவ்வளோ பிரதர்?
சைஸ்னால் ஒரு two fifty M L, three hundred M L அந்த மாதிரி சைஸ் வரும் இதெல்லாம்.
ஓ, டூ ஃபிஃப்டி எம்எல் பிடிக்கும்.
ம் ரெண்டு இன்ச்சு.
அதேமாதிரி ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு இப்படி வரும். ஓகே ஓகே.
இது வரும் பீஸ் ஒன்பது ரூபா.
ஒன்பது ரூபா. ஓகே.
இது வரும் பீஸ் பதிமூணு ரூபா.
பதிமூணு ரூபா.
இது வரும் பீஸ் இருபது ரூபா.
இருபது ரூபாங்களா? ஓகே.
இது வரும் இருபத்தி ஆறு ரூபா பீஸ். இது இது வரும் எட்டு ரூபா.
இருபத்தாறு ரூபா. எட்டு ரூபா.
இதுவும் எட்டு ரூபா தான்.
எட்டு ரூபா.
இது வரும் பதினாறு ரூபா பீஸு.
ஓ, பதினாறு ரூபாங்களா? ஓகே.
இது வரும் இருபத்தி ஆறு ரூபா பீஸு.
இருபத்தாறு ரூபா.
இது முப்பது ரூபா பீஸு.
ஓ, முப்பது ரூபா.
இது ஒன்பது ரூபா பீஸு.
ஒன்பது ரூபா, எட்டு ரூபா, எட்டு ரூபா, பதினெட்டு ரூபா,
இது எட்டு ரூபா பீஸு. இதுவும் எட்டு ரூபா. இது வரும் பதினெட்டு ரூபா. இது எட்டு ரூபா.
எட்டு ரூபா பீஸுங்களா? ஓகே.
இது வரும் முப்பது ரூபா பீஸ் பிரிண்ட்டு.
முப்பது ரூபா. ஆ, okay okay brother.
இது இருபது ரூபா வரும். இந்த மாதிரி நம்ம நிறையா கலெக்ஷன் இருக்குது.
இருபது ரூபா. ஓ, இது எல்லாமே வந்து நம்ம கிஃப்ட்டு கொடுக்கலாம்ல?
கிஃப்ட் கொடுக்கலாம், பர்த்டே ஃபங்க்ஷன் அந்த மாதிரி.
ரிட்டன் கிஃப்ட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay okay. இங்கே பாருங்கள் மக்களே, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. எல்லாமே வந்து ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு தான். வளைகாப்பு, அதுக்கப்புறம் பர்த்டே ஃபங்க்ஷன், வெட்டிங்கு, தீபாவளி, ஆயுத பூஜை, எல்லா ஃபங்க்ஷனுக்குமே வந்து அதேமாதிரி வீடு குடி போகிறதுக்கும் வந்து இந்த மாதிரி ரிட்டன் கிஃப்ட்லாம் கொடுக்கலாம். வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். தம்பி அடுத்த கலெக்ஷன்ப்பா.
அடுத்து வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பவு டப்பா பார்த்தோம். இப்போ பவுல் ஐட்டம் பார்க்கலாம்.
ஓகே.
இது வரும் பீஸ் பத்து ரூபா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
ஓ, ஃபஸ்ட் குவாலிட்டி பத்து ரூபா.
இது மூணுமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பீஸ் பத்து ரூபா வரும்.
ஓ, இது மூணு மூணு கலருங்க, மூணு model.
மூணு மாடல் first quality.
Okay okay okay.
இது வரும் எட்டு ரூபா பீஸ்.
ஆ, எட்டு ரூபா, ஒன்பது ரூபா பீஸு, ஒன்பது ரூபா.
இது வரும் ஒன்பது ரூபா பீஸ். இது வரும் ஒன்பது ரூபா பீஸ்.
இதெல்லாம் வந்து காய்கறி கீரைக்கு.
காய்கறி கழுவலாம், எதனா ஃப்ரூட்ஸ் போட்டு வச்சுக்கலாம் அந்த மாதிரி பர்பஸ்க்கு.
ஆ, ஓகே ஓகே.
இது இதுவும் அதே மாதிரி தான் ஃப்ரூட் எதனா போட்டு வச்சுக்கலாம்.
ஓ, சூப்பர்ப்பா.
இது ஒன்பது ரூபா.
அடுத்தது
இது காய் வடிகட்டுறது எட்டு ரூபா பீஸ். இது
எட்டு ரூபா பீஸு,
இது இதுவும் காய் வடிக்கிறது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பீஸ் பதினெட்டு ரூபா. இது இது பவுல் வரும் ஒன்பது ரூபா பீஸு.
பதினெட்டு ரூபா, ஒன்பது ரூபா பீஸு,
இந்த பவுல் வரும் ஒன்பது ரூபா பீஸ்.
ஒன்பது ரூபா,
இது பெரிய டப்பு வரும் பீஸ் பதினெட்டு ரூபா. இதுலேயே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வரும், அது இருபத்தி ரெண்டு ரூபா.
இருபத்தி ரெண்டு ரூபா. இங்கே பாருங்கள் மக்களே, உங்களுக்கு பவுல் வந்து வேணும்னா வந்து நம்ம மெட்ரோ பிளாஸ்டிக் ஷாப்பை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உண்மையாகவே ஏகப்பட்ட குவாலிட்டி இருக்குது. அதேமாதிரி குவான்டிட்டியும் அதிகமாக இருக்குது. வாங்க நம்ம அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். மக்களே, நம்ம மெட்ரோ பிளாஸ்டிக்கில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ ரீட்டைலில் புதுசாக பிஸ்னஸ் பண்ண போகிறீங்கன்னா நம்ம பிளாஸ்டிக் கடைக்கு, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஃபேன்சி கடைக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸும் வந்து இங்கே வாங்கலாம். ஏன்னா இவங்கள்ட்ட எல்லா பொருட்களுமே எல்லா கலெக்ஷனுமே இருக்குது. இங்கே பாருங்கள், இவங்கள்ட்ட இல்லாத கலெக்ஷனே இல்லை, அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் வந்து ஹோல்சேலில் நீங்கள் வந்து பொருட்கள் வாங்கணும்னா, நீங்கள் பிஸ்னஸ் ஓனாக பண்ணுறதா இருந்தால் நம்ம மெட்ரோ பிளாஸ்டிக்கை கனெக்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. ஏன்னா இவங்கள்ட்ட இல்லாத கலெக்ஷனே இல்லை. நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த கடை ஒரு மிகப்பெரிய ஒரு கிஃப்ட்டுன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா அவ்வளோ வெரைட்டி இருக்குது. நீங்கள் நம்ம சேனல்லே பார்த்துருப்பீங்க, ஏகப்பட்ட வீடியோ வந்து நம்ம போட்டிருப்போம். ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. இந்த பஜார்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெட்ரோ பிளாஸ்டிக்கில் மட்டும்தான் இவ்வளோ ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில், கம்மி ப்ரைஸில், ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ஃபேன்சி ஸ்டாப் வச்ச கடை வச்சுருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் புதுசாக வந்து பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, நம்ம மெட்ரோ பிளாஸ்டிக்கை காண்டாக்ட் பண்ணுங்கள். அவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்கள்ட்ட குவான்டிட்டி வந்து ஏகப்பட்ட குவான்டிட்டி இருக்குதுங்க. பாருங்கள், சும்மா சொல்லலை. நீங்கள் நேரில் கூட ஒரு வாட்டி வந்து விசிட் பண்ணிங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அப்படி விசிட் பண்ணாதவங்க நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோ பெஸ்ட்டான கலெக்ஷன்லாம் வந்து இவங்கள்ட்ட இருக்குது. இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது மக்களே. செம்ம சூப்பராக இருக்குது. அம்புட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எட்டு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
அஞ்சு ரூபா நாலு ரூபா இப்படி கூட தராங்க. நீங்கள் வந்து வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தொடர்ச்சியாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது மக்களே. இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது.